இங்கே ஸ்ரீலங்காவில் அசம்பிள் பண்ணுறபடியா இதில் நூற்றுக்கு எழுபத்தஞ்சு ரூபான ப்ராடக்ட் இங்கே அந்த பொடி பார்ட்ஸ் எல்லாம் இங்கே தான் வந்து எண்பதாயிரம் கட்டி லீஸ் எடுக்கக்கூடிய ஃபெசிலிட்டி.
ஒன்பது.
பத்தாம் இனி இருபது வீதம் கட்டி எடுக்கலாம். நல்ல சாஃப்ட்னஸ் கூட.
ஓகே,
அடுத்தது பின்னுக்கு கெபின் பாக்ஸ் எல்லாம் போட்டக்கூடிய மாதிரி தான் வந்திருக்கு.
Five C C
One two five C C new டெக்னாலஜிலாம் இந்த இன்ஜின் அடிச்சிருக்கு.
new technology.
இஎஃப்ஐ டெக்னாலஜியில் அடிச்சிருக்கிறபடியால் இது வந்து இதாக இருக்குது.
Okay okay.
மற்ற டிஜிட்டல் மீட்டரையும் பாருங்க, மீட்டர் டிஜிட்டல் ஆனுவல் ரெண்டு லைன் ரெண்டு லைன் இருக்குது.
இதில் மீட்டர் வந்து டிஜிட்டல் மீட்டர். நார்மலாக விற்பனை ஆகுதா இந்த மாதிரி?
டிமாண்ட் கூட. இப்போ நாங்கள் நாற்பத்தெட்டு சைக்கிளுக்கு தான் போயிட்டுது.
ஆ, ஒரு மாசத்துக்குள்ளேயே அப்படி.
ஒரு மாதம் ஆயில பத்து பதினஞ்சு நாளுக்குள்ள இப்போ பதினஞ்சாம் தேதிக்குள்ளே நாற்பத்தெட்டு சைக்கிள் மார்க்கெட்டுக்கு போயிட்டுது.
அனைத்து தமிழ் பேசும் உறவுகளுக்கும் வணக்கம். முண்டைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்துல ஒரு பைக் சேல்ஸ் கடைக்கு தான் வந்திருக்கிறோம். நாட்டில் ஏற்பட்ட அரசியல் சூழ்நிலையால அஞ்சு வருஷமா மோட்டார் பைக் இறக்குமதி இல்லை. இப்ப சித்திர மாதங்கள் மட்டும் பாத்தீங்கன்னு சொன்னா புத்தம் புதிய பைக் எல்லாம் இறக்குமதி ஆகி கொண்டிருக்கு. வெப்சைட்டா இருக்கட்டும், என்எஸ்ஆ இருக்கட்டும், இப்படியான பைக் எல்லாம் இறக்குமதி ஆகி கொண்டிருக்கு. இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஸ்கூட்டி பைக் என்ன ஐயா, ஸ்கூட்டி பைக் மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பெட்ரோல் பைக் தான். இப்ப வந்து கூடுதலா இப்ப இப்ப வந்து எதுக்கு முன்னைய காலங்கள்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா எலக்ட்ரிக் பைக்குக்கு தான் கொஞ்சம் டிமாண்ட் போய் கொண்டிருக்கு. சொன்னா பெட்ரோல் பைக் இறக்குமதி இல்லை. இப்ப வந்து இந்த பைக் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா இத்தாலி நாட்டில இருந்து புத்தம் புதிய, அதாவது பிராண்ட் நியூ ஜீரோ கிலோமீட்டரோட வந்திருக்குது. உண்மையில பிராண்ட் நியூ பைக் எடுக்கணும் எடுக்கணும் வந்து எத்தனையோ பேருண்ட கனவா இருக்குன்னு சும்மா பாவிச்ச பைக்கில் எடுத்து கராச்சிகளுக்கு போறதை விட நீங்க பிராண்ட் நியூ பைக் எடுக்க வேணும் என்றதுக்காக இப்ப வந்து பிராண்ட் நியூ பைக்கே வந்து இறங்கி இருக்கு. யாழ்ப்பாணத்துல எந்த இடத்துல சரியா இருக்குது, இந்த கடையின் போன் நம்பர் எல்லா விவரமும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ சேனலுக்கு முதல் முதலா வரீங்கன்னு சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப இந்த பைக் சம்பந்தமான என்ன விலை, லீசிங் எவ்வளவு போடலாம், இது எத்தனை கிலோமீட்டர் பெட்ரோல் பாவிக்கும், எல்லா விவரங்களையும் இந்த வீடியோல முற்றுமுழுதா பார்க்க போறோம். ஓகே, வாங்க நாங்க இப்ப வீடியோக்குள்ள போய் முற்றுமுழுதான விடயங்களை பார்த்துட்டு வருவோம். இது பாத்தீங்கன்னு சொன்னா லீடர் ஒன் டூ ஃபைவ் என்று சொல்லப்படுற ஒரு ஸ்கூட்டி மாடல், அதாவது வந்து கேர்ள்ஸ் கூடிய பிராண்ட் நியூ பைக். இந்த பைக் எல்லாம் என்ன விஷயங்கள், என்ன மாதிரி லீசிங் வசதி, எல்லா விடயங்களையும் இந்த கடை உரிமையாளர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, இது என்ன மாதிரி இந்த பைக் சம்பந்தமான விவரங்கள் இருக்கா சொல்லிடுமா?
இது வந்து இத்தாலியன் இந்தியன் கூட்டு தயாரிப்பு. மேட் இன் ஸ்ரீலங்காவிலாம் அசம்பிள் பண்ணப்படுது.
ஓகே, அசம்பிள் பைக் என்ன இது?
அசம்பிளோ அசம்பிள் மேட் இன் ஸ்ரீலங்கான்ற புக்கில் வரும்.
ஓகே,
இதுக்கு இது ஒரு ஒன் லிட்டர் பெட்ரோலுக்கு ஐம்பதுக்கு கிலோ ஸ்பீடில் ஓட்டிங்கன்னா எண்பது கிலோமீட்டர் வேலை செய்யும்.
ஒன்பது கிலோமீட்டர் பெட்ரோல் பாவிக்கும்.
பெட்ரோல் பாவிக்கும்.
ஓகே
ஐம்பதுக்கு மேலே வேலை செய்தீங்க ஓடினீங்கன்னா அறுபது கிலோமீட்டர் வேலை செய்யும் வேலை செய்யும்.
ஓகே, அறுபது கிலோமீட்டர் வேலை செய்யும்.
மற்றது இதுக்கு வந்து முன்னுக்கும் பின்னுக்கு டிஸ்க் பிரேக் வருது.
ஆ, முன்னுக்கெல்லாம் டிஸ்க் பிரேக் என்ன?
முன்னுக்கும் பின்னுக்கெல்லாம் டிஸ்க் பிரேக் வரும்.
ஆ, டபுள் டிஸ்.
டபுள் டிஸ்க். மற்றது பின்னுக்கு டபுள் சொக் அப்சர்வர். அது உங்களுக்கு அட்வான்டேஜ் வந்து பின்னுக்கு டபுள் சொக் அப்சர்வர்.
ஆ, டபுள் சொக்கஞ்சோறு, இஞ்சாலி ஒன்று அங்காளி ஒன்று.
ஓ டபுள் சொக் அப்சர்வர்ன்றபடியே உங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும் ஓடும் பொழுது.
ஓ, மற்றது வந்து மற்ற பைக்குகளுக்கு டபுள் சொக்கஞ்சோறு வார இல்லையா கொஞ்சம்?
வார இல்லை, சிங்கிள் தான் வரும். இது இந்த இத்தாலியன் டெக்னாலஜிக்கு மட்டும்தான் ஓ இத்தாலியன் டெக்னாலஜிக்கு மட்டும்தான் இது வருது.
ஓகே, இதுக்கு வந்து கொஞ்சம் செய்திருக்கிறாங்க. ஓகே,
மற்றது எதை பற்றி சொல்கிறேன்னா ஃபோன் சார்ஜர் இருக்குது.
ஃபோன் சார்ஜர்,
ஓ ஃபோன் சார்ஜ் பண்ணலாம்,
ஃபோன் வந்து நாங்கள் இப்படி ஓடிக்கொண்டு கேட்க சார்ஜ் பண்ணக்கூடிய மாதிரி இதுல ஒரு சார்ஜிங் போர்ட் ஒன்று கொடுத்துருக்கணும். இதுல பாருங்க யூஎஸ்பி போர்ட்.
ஃபோன் சார்ஜ் பண்ணலாம்.
ஓகே
மற்றது லைட்டுகள் வந்து ஹெட்லைட் வந்து வந்து டபுள் ஹெட்லைட், ஒரு ஐ சைட் மாதிரி இருக்கும், நல்ல ஐ ஐ சைட் பார்த்த மாதிரி இருக்கும், நல்ல நல்ல இது.
ஓகே ஓகே,
சரி, அடுத்த சிக்னல்களையும் பார்த்தீங்கன்னா சிக்னலையும் பார்த்தீங்கன்னா சிக்னலையும் பார்த்தீங்கன்னா எல்லாம் கீழுக்கு ஆ கீழுக்கு வரும், நல்ல நல்ல நியூ நியூ வெர்ஷன்ல வரும்.
இது வந்து எல்இடி பல்ப் தானே. என்ன சிக்னல் வந்து இங்க கொடுத்துருக்கணும். என்ன கீழே வர்றது கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமா செய்திருக்கணும், கொஞ்சம் அட்வான்டேஜா செய்திருக்கணும் பைக்கு.
ஆ இதுக்கு நார்மலாக டூ இயர்ஸ் வாரண்டி, எல்லாரும் ஃபிஃப்டி தௌசண்ட் கிலோமீட்டருக்கு வாரண்டி வரும்,
ஓகே, ரெண்டு வருஷம் வாரண்டி அல்லது
ஐம்பதாயிரம் கிலோமீட்டருக்கு வாரண்டி வரும்.
ஐம்பதாயிரம் கிலோமீட்டருக்கு வாரண்டி.
இப்போ இதுக்கு முன்னே லீசிங் ஃபெசிலிட்டி கொடுத்தவ பத்து வீதத்தில் லீஸ் எடுக்கலாம்.
பத்து வீதம் சொன்னா இது இந்த ஃபுல் பேமெண்ட் எவ்வளவு?
இது வந்து எட்டு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரத்தி ஐநூறு, எழுபதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் போகுது. டிஸ்கவுண்ட் கழிச்சு ஏழு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரத்தி ஐநூறுரூவா இதுன்ற விலை.
ஓகே ஓகே,
இப்போ இதில் நீங்கள் பத்து வீதம் வந்து எண்பதாயிரம் கட்டி லீஸ் எடுக்கக்கூடிய ஃபெசிலிட்டி பத்தாம் தேதி மட்டும் பதினோராம் தேதி மட்டும் கொடுப்பட்டது.
ரொம்ப ஆ சீக்கிரம் ஆஃபருக்காக கொடுப்பட்டது.
இனி ஆஃபருக்காண்டி கொடுப்பட்டது. இனி இனி இருபது வீதம் கட்டி எடுக்கலாம்.
ஓகே, ஆ இருபது வீதம் சொன்னா ஒரு லட்சத்தி அறுபது கிட்ட கட்ட வேண்டி வரும்.
ஒன்றா ஒன்று அறுபது மாய் கட்டி இந்த பைக் எடுக்கக்கூடிய ஃபெசிலிட்டி கொடுத்துருக்கீங்கன்னா லீசிங் ஃபெசிலிட்டி
ஓகே, நீங்களே லீசிங் வசதிகள் செய்து கொடுக்குறீங்களா?
செய்து கொடுப்போம் செய்து கொடுப்போம்.
அப் அப்படி
நார்மலாக மற்ற கம்பெனியெல்லாம் தேர்ட்டி பர்சன்ட் தான் பே பண்ண வேணும்.
ஓகே,
ஆனால் இந்த கம்பெனி ஒன்றுக்கு தான் இப்போ டுவெண்ட்டி பர்சன்ட் பே பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
உங்கள்கிட்ட வந்து என்னென்ன கலர்கள் இருக்கு இப்ப?
இதில் இருக்கிற இப்போ இதில் இருக்கிற கலர்ஸ் எல்லாம் இருக்குது அவைலபிலிட்டி.
இது ஆஷ் கலர், வெள்ளை. ஆ ஓகே, எல்லா கலரும் இருக்கு. அப்ப இந்த பைக் எடுக்க வரணும்னு சொன்னா இப்ப ஏதும் புக்கிங்கள் செய்ய வேணுமா அல்லது நேரடியா வந்து எடுக்கலாமா?
நேரடியாக வந்து எடுக்கலாம்,
ஓகே, இப்போ வந்து வெளி மாவட்டத்துல இருந்து வந்தாலும் நார்மலாயே வந்து எடுத்து கொண்டு போகலாம்.
வேணும்னா எடுத்துக்கொண்டு போகலாம். வித்தின் ஒன் ஹவருக்குள்ள லீசிங் ஃபெசிலிட்டி செய்து தருவோம்.
ஓ, இப்ப இந்த பைக் வந்து வந்து இப்ப புதுசா அறிமுகமாயினதால சில ஆட்களுக்கு வந்து பயம் இருக்கும், இந்த பைக்ல ஏதாவது இடர்பாடுகள் இடைஞ்சல்கள் வர மாட்டோம். அப்படி எதுவும் இல்லை தானே?
அப்படி இல்லை, இங்கே ஸ்ரீலங்காவில் அசம்பிள் பண்ணுறபடியா இதில் நூற்றுக்கு எழுபத்தஞ்சு ரூபாயான ப்ராடக்ட் இங்கே அந்த பொடி பார்ட்ஸ் எல்லாம் இங்கே தான் அசம்பிள் மேனுஃபேக்சர் பண்ணப்படுது.
ஓகே,
அது நார்மலாக என்ஜின் பார்ட்ஸ் தான் இந்தியாவிலேருந்து வருது.
அப்ப இது இந்த சர்வீஸுகள் இதெல்லாம் என்ன மாதிரி எடுக்கிறீங்க?
இது நார்மலாக ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் வரும்.
ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இங்க கொண்டு வந்து செஞ்சு கொள்ளலாம்.
எங்களை சர்வீஸ் டீலரோட செய்து கொள்ளலாம். யாழ்ப்பாணத்தில் மூன்று சர்வீஸ் டீலர்ஸ் இருக்கணும், யாரோடையும் நீங்கள் செய்து கொள்ளலாம்.
ஓகே, ஆ ஃப்ரீ சர்வீஸ் ரெண்டு. மற்றது இதுகள் இந்த ஆயில்கள் மாத்துறது அதுகள் என்ன மாதிரி
அதெல்லாம் ஃப்ரீ சர்வீஸுக்கு வரும். இப்போ தௌசண்ட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதுக்கு தௌசண்ட் கிலோமீட்டருக்கு மாற்ற வேணும்.
இந்த மாதிரி? ஓகே,
செகண்ட் இது வந்து த்ரீ தௌசண்ட் கிலோமீட்டருக்கு மாற்ற வேணும்.
இப்போ வந்து நீண்ட காலமா பெட்ரோல் பைக்குகள் வந்து இறக்குமதி இல்லை. மற்ற அந்த இதுக்கு முதல்ல என்ட்ரோக்கு சொல்லி ஒரு பைக் வந்தது, அதுக்கப்புறம் இதான் வந்திருக்கு.
ஓ அதை விட இது நல்ல பைக். நீங்கள் எல்லா இதையும் விட நல்லா கம்ஃபர்டபுள், நல்ல சாஃப்ட்னஸ் கூட.
ஓகே,
அடுத்தது பின்னுக்கு கெபின் பாக்ஸ் எல்லாம் போட்டக்கூடிய மாதிரி தான் வந்திருக்கு. பின்னுக்கு கெபின் பாக்ஸுகள் எல்லாம் அந்த கரியர்ல போட்டலாம்.
இங்கேயா கவின் பாக்ஸ் சொல்றது என்ன சாமான் அது?
ஆ கெபின் பாக்ஸுகள் அந்த சாமான் வைக்கிறதுக்கு பாக்ஸ் மாதிரி வரும், அதில் வைக்கலாம்.
ஆ ஓகே, சாமான் வைக்கிற மாதிரி பாக்ஸ் இது.
அதை அடிஷனலாக பே பண்ணி எடுத்து நீங்கள் போட்டுறாக்கள் போட்டலாம் விரும்பினாக்கள், இல்லாட்டி போட்டா விடலாம்.
ஓகே, இன்ஜின் வந்து one two five C C
One two five C C new டெக்னாலஜிலாம் இந்த இன்ஜின் அடிச்சிருக்கு.
new technology.
இஎஃப்ஐ டெக்னாலஜியில் அடிச்சிருக்கிறபடியால் இது வந்து இதாக இருக்குது.
ஓகே,
மற்ற டிஜிட்டல் மீட்டரையும் பாருங்க, மீட்டர் டிஜிட்டல் ஆனுவல் ரெண்டு லைன் ரெண்டு லைன் இருக்குது.
இதுல மீட்டர் வந்து digital meter. ஓகே, டிஜிட்டல் மீட்டர் ஒன்று வந்து மேனுவல் மீட்டர், ஒன்று வந்து டிஜிட்டல் மீட்டர்.
ம் பார்ட்ஸுகள் எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம்,
இதுல வந்து ஓகே, இந்த மீட்டர்ல என்னென்ன காட்டுது? இதுல ஆயில் மீட்டர், ஹீட் மீட்டர் எல்லாம் காட்டுதா?
அதெல்லாம் காட்டுமோ எல்லாம் காட்டிக்கொள்ளும்.
எல்லாமே காட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி.
மொபைல் மாத்திரை லெவல் இதுகள் எல்லாம் காட்டிக்கொள்ளும். ஹீட் மீட்டர்ஸ் எல்லாம் காட்டும்.
இப்போ இப்போ இந்த பைக்குக்குரிய பார்ட்ஸுகளுக்கு எந்த ஒரு சிக்கலும் இல்லை, இங்கேயே வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
எந்த பார்ட்ஸும் இல்லை. அடுத்த சைஸ் ஸ்டாண்டில் இருந்தாலாம் ஸ்டார்ட் வராது. ஹை சென்சிட்டிவாக தான் செய்திருக்கணும்.
ஆ ஓகே, சைஸ் ஸ்டாண்ட் போட்டிருந்தா ஸ்டார்ட் வராது. மற்றது ஹேண்டில் அது இது இப்போ ஒரு பைக்குக்குரிய எல்லா விஷயமும் இருக்கு.
எல்லாம் ஒரே கீழே இருக்குது. சீட்டெல்லாம் திறக்கலாம்.
ஓகே, இது லீசிங் வந்து எங்கட எத்தனை வருஷத்துக்கு போடுறோமோ அத்தனை வருஷத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இது இந்த கட்டு காசுகள் வரும் தானே.
நாலு வருஷம் போடலாம், மூணு வருஷம் போடலாம், ரெண்டு வருஷம் போடலாம்.
உங்களோட பிரான்ச் வந்து இங்க மட்டும்தான் இருக்கா, இல்லாட்டி வேற எங்கேயும் எடுக்கலாமா?
இல்லை, இப்போ யாழ்ப்பாணத்தில் இங்கே மட்டும்தான் இருக்கு.
ஓகே,
இல்லை, இனி இனிதான் இனிதான் பிரான்ச்சஸ் போடுவோம்.
இனி இனி புதுசு புதுசா வருவேன்.
வேற
இப்போ இந்த பைக்குக்கு என்ன மாதிரி டிமாண்ட் கொஞ்சம் கேள்வி அதிகரிக்குதா? இப்போ நார்மலா விற்பனை ஆகுதா என்ன மாதிரி?
டிமாண்ட் கூட. இப்போ நாங்கள் நாற்பத்தெட்டு சைக்கிளுக்கு தான் போயிட்டுது.
ஆ ஒரு மாசத்துக்குள்ளேயா அப்படி?
ஒரு மாதம் ஆயில பத்து பதினஞ்சு நாளுக்குள்ள இப்போ பதினஞ்சாம் தேதிக்குள்ளே நாற்பத்தெட்டு சைக்கிள் மார்க்கெட்டுக்கு போயிட்டுது.
ஆ இப்போ இந்த சித்திரை வருஷத்துக்கு ஆஃபர் போட்டுறீங்க தானே, பத்து வீதம் எண்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினாலே எடுக்கலாம்ன்ற உடனே எல்லாரும் வந்து எடுத்திருப்பேன் நினைக்கிறேன்.
ஆஃபர் போடுறதுக்காண்டி ஒவ்வொரு கிலோ போயிட்டுது எல்லாம். எஸ்,
இப்போ அது ஒரு நல்ல ஒரு அட்வான்டேஜான விடயம். இப்போ சில ஆட்கள் தான் வந்து பெருந்தொகையான காசுகள் இருக்காதானே, அப்போ எண்பதாயிரம் கட்டி எடுக்கலாம்ன்ற வந்து எடுத்து.
குறைஞ்ச காசை காட்டி நீங்கள் உங்களோட தேவையை பூர்த்தி கொள்ள பூர்த்தி செய்யலாம்.
ஓகே
அது எந்த கம்பெனியும் டென் பர்சன்ட் உள்ள பெட்ரோல் பைக் கொடுக்கல. ஒரு நல்ல பிராண்டட் என்றபடியாக தான் அந்த பைக்கு கொடுப்பினோம்.
ஓகே,
ஒரு லீஸ் கம்பெனி டென் பர்சன்ட்ல கொடுக்குதாண்டா இது வந்து ரிப்போர்ட்டட் பிராண்டட்.
ஓ டென் பர்சன்டேஜில் எல்லாரும் கொடுக்க மாட்டாங்க.
இப்போ நார்மலாக இது வந்து எக்ஸ்போர்ட் பிராண்ட். இது ஸ்ரீலங்காவில் அசம்பிள் பண்ணி வேரியஸ் கண்ட்ரீஸுக்கெல்லாம் அனுப்பப்படுது. இப்போ இது வந்து லோக்கலாக மார்க்கெட்டுக்கு இந்த முறை முடுபட்டு இருக்குது. ஏப்ரல் ஃபர்ஸ்ட்லாம் லான்ச் பண்ணி விட்டுருக்கீங்கன்னா அதால் உங்களுக்கு பயம் இல்லாமல் இதெல்லாம் சைக்கிள் வந்து நல்லா கம்ஃபர்டபுள் கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
கம்ஃபர்டபுளாக இருக்கு, நல்ல எந்த ஒரு லாங் ட்ரிப்பும் ஓடிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
டபுள் ஆ டபுளுகள் எல்லாம் எடுத்து ஓடலாம், ஓட நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே, இது டிக்கிக்குள்ள என்ன மாதிரி என்னென்ன சாமான்கள் வருது?
இது டிக்கிக்கு ஒன்றும் வராது. உங்களுக்கு ஹெல்மெட்டும் ஒரு ஜாக்கெட்டும் ஒன்று தருவோம்.
ஆ ஹெல்மெட்டின் ஜாக்கெட் வந்து ஃப்ரீயா வருது.
ஜாக்கெட்டும் ஃப்ரீயாக வரும்.
இது என்ன சாமான்?
இது இது நம்பர் பிளேட், முந்நூறு போட்டுற நம்பர் பிளேட்
ஆ முன்னுக்கு போட்டுறது நம்பர் பிளேட்டுக்கு வந்து ஒரு இது இது மாதிரி. இது எங்க வரும் நம்பர் பிளேட்? எவ்விடத்துல வரும்?
முன்னுக்கு வரும். மக்காட்டு கீழே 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 கீழே
இங்கேயா வரும். ஆ நம்பர் பிளேட் வந்து இதுக்குள்ள வரும் என்ன?
இதுக்குள்ள வருமோ?
ஓகே ஓகே, இது கொஞ்சம் வித்தியாசமா செய்திருக்கிறோம். உண்மையிலே பாக்குறதுக்கு நல்லா இருக்கு பாருங்க. பைக் வந்து எல்லா கலர்லயும் இருக்கு. சிவப்பு, வெள்ளை, ஆஷ் கலர்கள், வேற வேற கலர்கள்ல இருக்குது. இங்க நேரடியா வந்தா நேரடியா எந்த ஒரு புக்கிங்கும் தேவையில்லை இப்போதைக்கு. என்ன இப்போதைக்கு எந்த ஒரு புக்கிங்கும் தேவையில்லை.
ம்
வெளி மாவட்டத்துல உள்ள ஆட்கள் கூட இங்க வந்து எடுத்துக்கொண்டு போகலாம். லீசிங் வசதியும் வெளி மாவட்டத்துல இருந்தாலும் பிரச்சனை இல்லை தானே?
அது செய்து கொடுக்கலாம், செய்து கொடுக்கலாம்.
ஓ அப்ப உங்களோட மாவட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்து தருவீங்க லீசிங் வசதிகள். இந்த பைக்கை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி சவுண்டுன்னு சொல்லி
ம்
பாருங்க. எப்படி சவுண்டுன்னு பாருங்க.
என்னென்ன
சொல்லுங்க பாருங்க எப்படி சவுண்ட். கொஞ்சம் நல்ல ஒரு ஸ்மூத்னஸா இருக்கு பாருங்க சவுண்ட்.
நல்லா சுமுதா பாரு. என்ன லைசன்ஸ் இல்லாம பார்க்குறீங்களே? ஆ
இப்போ இந்த பைக்குண்ட ஸ்பெஷலிஸ்ட் தான் இந்த இதுல வந்து போட்டிருக்கலாம்.
ஆ
Ride Leader one two five. இது வந்து இது வந்து இங்கே அசம்பிள் என்ன அசம்பிள் முப்பதாயிரம் கிலோமீட்டர் வந்து உரண்டி குடிக்கணும்.
ம் இல்லை.
அதே மாதிரி self start, one push centre lock, under seat ஸ்டோரேஜ்னு சொல்லி பாருங்க கணக்கு விஷயங்கள் வந்து கொடுத்துருக்கணும். இப்போ இதுல வந்து அவைலபிளா உள்ள கலரும் வந்து கொடுத்துருக்கணும் பாருங்க. இது வந்து இது இந்த மெயின் பிரான்ச் வந்து வத்திரமுல்லையில இருக்கேன்.
ம்
இது இந்த மெயின் பிரான்ச் வந்து வத்திரமுல்லையில இந்த அட்ரஸ் ஃபோன் நம்பர் இருக்கு. இது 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 இந்த மெயின் பிரான்ச். இது வந்து யாழ்ப்பாணத்துல எந்த இடத்துல இந்த கடை இருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா பாருங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பைக் பெட்ரோல் பைக் மட்டுமில்லை, இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எலக்ட்ரிக் பைக்குகள் வேற வேற பைக்குகளும் இருக்கு. நீங்கள் வந்து நேரடியா வந்தீங்கன்னு சொன்னா இந்த ஷோரூமை வந்து பார்த்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது சரியா எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். உங்களுக்கு யாழ்ப்பாணத்துல இருக்கிறீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணம் வேம்படி சந்தி எல்லாருக்குமே தெரியும்.
போடா போடு.
வேம்படி சந்தியில பாருங்க, நீங்க பார்த்து கொண்டிருக்கிற வந்து சிக்னல் சந்தி.
வாடா வாடா, இங்கே இருந்து போவோம். என்னடா ஜீவனம் எனக்கு இப்போ இல்லையே நடுவர் ஏற்கனவே இப்போ நாலு கோடி ரூபாய் செய்த இருக்கு.
சிக்னல் சந்தி பக்கத்துல பாத்தீங்கன்னு சொன்னா டொமினோஸ்கள் அந்த ஆர் ஆர் சேலம் பிரியாணி, அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா டொமினோஸுக்கும் ஆர் ஆர் சேலம் பிரியாணிக்கும் இடையில இது பக்கத்துல தான் இந்த சேல்ஸ் கடை இருக்கு பாருங்க.
பிறகு திருப்பி கொண்டு வந்து தடிக்க ஓடி கொண்டு நிற்கிறீங்களா? ஒரு ஷாப் ஏன் கிளிமீன் கிழக்குன்னு தான் கடமை சொல்கிறேன். என்ன செய்யறது?
Brand New Bike விற்கிற கடை. இந்த கடை இந்த ஃபோன் நம்பர் நான் உங்களுக்கு தாரேன். இதுதான் ஃபோன் நம்பர்.
நீ மடிவான நடந்துருக்கணும்.
இந்த ஃபோன் நம்பருக்கு அடிச்சு காய்ச்சிட்டு நேரடியாக வரலாம். நேரடியாக இந்த பைக்கில் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
பூட்டி இருந்தால்
ஓகே மக்கள், இந்த காணொலி வந்து பிரியோசனமாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இன்னும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.